பொங்கல் வந்து ஹாஸ்டல்ல தேர்ஸ்டே அன்னைக்கு போடுவாங்க. அன்னைக்கு இருக்கிறதுலே கடைசி ஆளா நான் தான் போவேன். ஒண்ணு அப்பவாச்சும் தீந்து போயிருக்கும். அப்படி இல்லைன்னா லேட் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சமா சாப்பிட்டு ஓடிரலாம். பொங்கலுக்கு வடை தருவாங்களா, அந்த வடையை வச்சுக்கிட்டு என்னமோ மாத்திரை முழுங்குற மாதிரி பொங்கலை முழுங்கிட்டு இருப்பேன் அப்பெல்லாம். இப்போ ஒரு 3-4 இயர்ஸா என்ன ஆச்சுன்னு தெரியல, பொங்கல் எனக்கு ரொம்பவே பிடிக்கிறக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஏதாச்சும் கடைக்கு போனேன்னா காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பொங்கல் இருக்கான்னு தான் கேட்கறதே. உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாச்சும் எக்ஸ்ட்ரீமா பிடிக்காம இருந்து கடைசியில பார்த்தா அதே உங்களோட ஃபேவரட்டா மாறி இருக்கான்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. சண்டே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இருந்துட்டு வெண்பொங்கல் சாம்பார் வடை தான் பிளான் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் வெறும் பருப்பை எடுத்து வச்சு பொங்கல் கூட வச்சு லித்திகா கூட்டிட்டேன். காலையில எந்திரிச்சோன்னா உளுந்து ஊற வச்சிருந்தேன் 4 மணி நேரம். எனக்கு இந்த உளுந்து வடை ஷேப் வராது, குட்டி குட்டி போண்டா மாதிரி போட்டு எடுத்துருவேன். எதுலயோ ஒண்ணுல பார்த்தேன், இந்த மாதிரி ஸ்ட்ரெயினர்ல மாவு வச்சு நடுவுல ஓட்டை போட்டு இந்த மாதிரி எண்ணெய் பக்கத்துல வச்சா அதே விழுந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில பார்த்தா சூப்பரா வந்துருந்துச்சு. நானா இதை செஞ்சேன்னு சொல்லிட்டு எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டா வந்துருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்ச பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு சொல்லுங்க.